ஆளுநருக்கான சரத்து வந்து நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கிறது ஆளுநருக்கான சரத்து, அதாவது ஆர்டிக்கல். இதில் இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஆர்டிக்கல் நூற்றி ஐம்பத்தி மூணு என்ன சொல்லுது அப்படின்னா மாநிலத்தின் ஆளுநர் பற்றி சொல்லுது. நூற்றி ஐம்பத்தி நாலு வந்து மாநில நிர்வாக அதிகாரத்தை பற்றி சொல்லுது. நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஆளுநரின் நியமனத்தை பற்றி சொல்லுது. நூற்றி ஐம்பத்தி அஞ்சு நூற்றி ஐம்பத்தி ஆறு வந்து ஆளுநரின் பதவி காலத்தை பற்றி சொல்லுது. நூற்றி ஐம்பத்தி ஏழு ஆளுநர் நியமனத்திற்கான தகுதிகளை பற்றி சொல்லுது. நூற்றி ஐம்பத்தி எட்டு ஆளுநர் பதவியின் நிபந்தனைகளை பற்றி சொல்லுது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது வந்து ஆளுநரின் பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழியை பற்றி சொல்லுது. நூற்றி அறுபது வந்து எதிர்பாராத சமயங்களில் ஆளுநரின் செயல்பாடை பற்றி சொல்லுது. நூற்றி அறுபத்தி ஒன்று வந்து ஆளுநரோட மன்னிப்பு வழங்கும் அதிகாரத்தை பற்றி சொல்லுது. நூற்றி அறுபத்தி ரெண்டு வந்து மாநிலங்களுக்கு நிர்வாக அதிகாரத்தை நீட்டிக்கிறதை பற்றி சொல்லுது. இப்போ நம்ம ஒரு சில ஷார்ட்கட்ஸ் மட்டும் பார்க்கலாம். அது ஷார்ட்கட்ஸ் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு வேறு எந்த ஷார்ட்கட்டும் கிடைக்கல. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன், நல்லா இருந்தால் எடுத்துக்கோங்க. நூற்றி ஐம்பத்தி மூணு நம்ம ஃபஸ்ட்டு நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் ஆளுநருக்குன்னு ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். நூற்றி ஐம்பத்தி மூணு வந்து மாநிலத்தின் ஆளுநர் பற்றியது. ஃபஸ்ட் ஆர்டிக்கிள் எப்போவுமே அந்தந்த பதவியை பற்றி தான் சொல்லும், மாநிலத்தின் ஆளுநர் பற்றியது. ஐம்பத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி நாலு மாநில நிர்வாகம். அந்த ஐம்பத்தி நாலுக்கு நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அஞ்சு நாலு அஞ்சுனா அஞ்சுனா மாநில நிர்வாகம் ஆளுநர் பண்ண முடியாது. அடுத்தது டபுள் ஃபைவ் இருக்கும். டபுள் ஃபைவ் சிகரெட் வந்து மணமாக இருக்கும், மணம்னா நியமனம். அடுத்தது அஞ்சலைக்கு அருமையான டேர்ம், டேர்ம்னா பதவிக்காலம். அப்படி இல்லைன்னா அஞ்சு வருஷமும் அருமையாக பதவி காலத்தை முடித்தார் அந்த ஆளுநர். அஞ்சு வருஷமும் அருமையாக பதவி காலத்தை முடித்தார் அந்த ஆளுநர். அஞ்சு ஏழு. இப்போ நிபந்த அதாவது ஆளுநர் நியமனத்திற்கான தகுதிகள் அஞ்சு ஏழு அஞ்சல்ல நியமனத்திற்கான தகுதி, அதாவது அஞ்சல்ல வந்து தகுதி வந்துச்சு ஆளுநருக்கு இது இந்தந்த தகுதியெல்லாம் வேணும் அப்படின்னு அஞ்சல்ல வந்துச்சு, போஸ்டலில் வரும்ல, அஞ்சல்ல வந்துச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அஞ்சு எட்டு, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நிபந்தனைகள், பதவி பதவிக்கான நிபந்தனை பற்றி பேசினா ஃபைட் ஆயிரம், ஃபைவ் எயிட்டு. அடுத்தது அஞ்சு ஒம்பது வந்து பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழி. இந்த ஐம்பத்தி ஒம்பது, அடுத்தது அறுபது வந்து குடியரசுத் தலைவருக்கும், அறுபத்தி ஒம்பது வந்து துணை குடியரசுத் தலைவருக்கும் பதவிக்கு பதவி பிரமாணம் மற்றும் உறுதிமொழியை பற்றி பேசும். அறுபது வந்து எதிர்பாராத சமயங்களில் ஆளுநரின் செயல்பாடை பற்றி சொல்லுது. நூற்றி அறுபத்தி ஒன்று வந்து மன்னிப்பு வழங்கும் அதிகாரம். இங்கே வந்து நூற்றி அறுபத்தி ஒன்று குடியரசுத் தலைவருக்கு வந்து எழுபத்தி ரெண்டு. அடுத்தது நூற்றி அறுபத்தி ரெண்டு வந்து மாநிலங்களுக்கு நிர்வாக அதிகாரத்தை நீட்டிக்கிறதை பற்றி சொல்லுது.